ஹார்ட் வாட்டரால தான் இன்னைக்கு நிறைய ப்ராப்ளம் வர்றது. சாஃப்ட் வாட்டர் இப்போ தண்ணி இல்லாமல் எதுவுமே இல்லை.
நேச்சுரலாவே நம்மளால ஸ்மூத்னஸ் எடுக்க முடியும். ஓகே, கரண்டே இல்லாம இந்த ப்ராசஸ் வந்து நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வாட்டர் தான் வேஸ்ட் ஆச்சு. 3 மாசம் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சாஃப்ட் வாட்டர் தான் இருக்கும்.
ஓ,
சாஃப்ட் வாட்டர் பட்டா ஒண்டி தான் இந்த கை சாஃப்ட் ஆகும். எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் அங்கங்க எடுத்துட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியுதுங்களா? இப்போ இதில் வாஷ் பண்றது இந்த எசன்ஸ் எல்லாம் துருலாம் பிடிக்காது உங்களுக்கு. தெரியுதுங்களா?
ஆஹா,
36 விதமான மெட்டல் உள்ள இருக்கு சார்.
40 வருஷம் வரைக்கும் ரஸ்ட் அரிக்காம இருக்கும்.
40 வருஷம். ஆமாம்,
கண்டிஷனர் நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணோம், அடர்த்தியை உடைச்சிடணும்.
இதுதான் இந்த ப்ராடக்ட் உள்ள இருக்கு. பிளம்பிங் பைப் அடைச்சிரும். 18 விதமான சால்ட்டை உடைக்கும்.
ரஸ்டோட சேர்ந்து உப்பு கட்டும்.
உப்பு கட்டிருக்கும். கரெக்ட். சர்வீஸே கிடையாது. Quit it and forget it தான்.
oh
வீடுக்கும் கட்டிக்கலாம். வீடு கட்டி முடிச்சிட்ட பிறகும் யூஸ் பண்ணிக்கலாம். கிராவிட்டி ஃபோர்ஸ்லேயே ஒர்க் ஆகும். 52 கண்ட்ரி சேல்ஸ் பண்றாங்க.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. நம்மளோட சேனல்ல ஏகப்பட்ட வீடியோஸ் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து மக்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. சோ இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோங்க. உங்களோட வீட்ல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற ஏர் டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது முடி கொட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ஸ்கின் டிசீஸா இருக்கட்டும், இதெல்லாம் இனிமேட்டு உங்களுக்கு வரப்போறது கிடையாது. அடுத்து உங்க வீட்டுக்கு எடுத்துக்குவோம். உங்க வீட்டுல ஏற்படுற இந்த பைப் லைன்ல ஏற்படுற ரஸ்டா இருக்கட்டும், பைப் லைனுக்குள்ள வர அடப்பா இருக்கட்டும், இதெல்லாம் இனிமேட்டு வரப்போறது கிடையாது. இதுக்கப்புறமா நம்ம அக்ரிகல்ச்சருக்கு போயிட்டோம்னா அங்க பல மடங்கு ப்ராஃபிட் கொடுக்க போறோம். இதுக்கப்புறமா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போயிட்டோம்னா பல மடங்கு ஸ்ட்ராங் கொடுக்க போறோம். சோ என்னடா அப்படி ஒரு ப்ராடக்ட்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வாஸ்கா ஷோரூம்க்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட் இல்லாம இனிமேட்டு இந்த வேர்ல்டே கிடையாதுன்னு தான் சொல்லணும். சோ பிரதர், உங்களை இந்த ப்ராடக்ட் மூலமா ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
So என்ன ப்ராடக்ட் அப்படி ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட் சொல்லுங்க.
Water conditioner sir, hard வாட்டரை சாஃப்ட் வாட்டராக பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்.
okay, என்ன ப்ரோ யாருக்கு கண்டிஷனர் போட்டு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன வாட்டருக்கு கண்டிஷனர்?
ஓகே, ஆமாம் சார், இன்றைக்கி கன்ஃபார்மாக தேவைப்படுற ஒரு விஷயம் ஆயிடுச்சு இன்றைக்கி மார்க்கெட்டில். ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் வாட்டரால தான் இன்றைக்கி நிறைய ப்ராப்ளம் வருது உங்களுக்கு.
ஓகே
இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இப்போ ஹேர் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் சொல்லி எல்லாம் வாட்டரால் வர ப்ராப்ளம்ஸ் தான்.
ஓகே
ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், ஹேர் லாஸாக இருக்கட்டும், பைப் லைன் அடைக்கிறதா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணுறது, அக்ரிகல்ச்சர் எல்லாத்துக்குமே தண்ணி ஒரு சோர்ஸ் தானே.
ஓகே, ஆமா கண்டிப்பா. ஓகே
இப்போ தண்ணி இல்லாமல் எதுவுமே இல்லை.
ஓகே
ஆனால் தண்ணியை வந்து கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். ஆனால் இங்கே தண்ணி தான் ப்ராப்ளமே.
ஓகே
அப்போ அதுக்கான ஃபுல் சொல்யூஷன் நம்ம கொடுக்குறோம். Without maintenance, without electricity, without water வேஸ்டேஜில் இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம்
ஓகே. இப்போ எனக்கு வரக்கூடிய முதல் டவுட், மார்க்கெட்ல நிறைய ப்ராடக்ட் போயிட்டு இருக்கும்போது ஏன் இந்த ப்ராடக்ட் மக்கள்கிட்ட போய் சேரணும்னு நினைக்கிறீங்க?
சார். இந்த ப்ராடக்ட் மார்க்கெட்டில் இதே மாதிரி ப்ராடக்ட் நிறைய ப்ராடக்ட் இன்னைக்கு வந்துச்சு சார். நிறைய நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பட் எல்லாருமே நிறைய கண்டிஷன்ஸோட தான் இந்த ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ ரைட்டா ராங்கான்றது நான் பேச வரல.
ஓகே
நிறைய ப்ராடக்ட் இங்க இருக்கு மார்க்கெட்ல, எல்லாமே ஒரு ஒரு கண்டிஷன்ஸ்ல தான் இருக்கு. இவ்வளவு ப்ரெஷர்ல யூஸ் பண்ணி ஆகணும், இவ்வளவு டைம்குள்ள யூஸ் பண்ணி ஆகணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட அந்த கண்டிஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க நம்ம வாட்டரை எடுத்து ப்ராடக்ட்ல இருந்து எடுத்து வச்சிட்டீங்கன்னா 3 மாசம் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சாஃப்ட் வாட்டர் தான் இருக்கும்.
okay
மெயின் ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதான் நம்மளுக்கு.
oh okay ஓகே
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ப்ராடக்ட் உள்ள டிஃபரன்சியேஷன் என்னன்னு கேட்டா, நம்ம கம்பெனி இதுல மெயினான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்க எல்லா மார்க்கெட்ல இருக்குன்னா எந்த ப்ராடக்ட் எந்த வாட்டருக்கு எடுத்தாலும் ஒரே கண்டிஷன்ஸ் தான், ஒன்னே ஒன்று தான் தருவாங்க.
ஓகே
இதுதான், இது எந்த ப்ராடக்ட் தண்ணியா இருந்தாலும் இதான் நீங்க போடணும். பட் நம்மளுக்கு அந்த விஷயமே கிடையாது. ஒரு ஒரு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் மாறும். டிடிஎஸ் சொல்லுவாங்க அதுக்கு மெயினா. இந்த டிடிஎஸ்க்குள்ள இருந்தா ஒரு ப்ராடக்ட், இந்த டிடிஎஸ்க்கு மேல போச்சுன்னா ப்ராடக்ட், ரொம்ப ஹெவி டிடிஎஸ் போச்சுன்னா ஒரு ப்ராடக்ட்.
ஓகே.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிட்ட ப்ராடக்ட் இருக்கு.
ம்.
அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய மெயின் விஷயம் என்ன, உங்க வீட்டுக்கு டைரக்டா வர வீட்டோ அக்ரிகல்ச்சர் எங்க வந்தாலும் வாட்டரை செக் பண்ணி பார்த்துட்டு எந்த ப்ராடக்ட் போடணும்னு நாங்க பிளான் பண்ணுவோம். அப்போ ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ப்ராடக்ட்ன்றது நம்ம பண்ண முடியாது.
Okay okay
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
okay
அது என்ன டிடிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுவோம். அதுதான் இந்த ஒரு ஒரு டிஃபரன்ஸான ப்ராடக்ட் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 3G Aqua பிளஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும், சூப்பர் 5Gன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும், 3G அக்வான்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும்.
okay, super super super.
இது இல்லாத இன்னொரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 3G Aqua Max இப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
Oh oh okay okay. ஒவ்வொரு லெவலா தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கீங்க.
இந்த ப்ராடக்ட் ஆமா இது ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, ஓன் ஹவுஸ் இருக்கிறவங்க ஓகே, ரெண்டட் ஹவுஸ் இருக்காங்க, ஒரு ஒரு இடத்துல மாறி மாறி போறாங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லா இடத்துலயும் தண்ணி ஒரே மாதிரி இருக்காது. அப்ப இந்த ப்ராடக்ட் நீங்க வந்து எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் அங்கங்க எடுத்துட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது ஆக்சுவலா ஃபிட் பண்றதுங்கிறது ஒண்ணு மோட்டர்ல இருந்து வர லைன்ல இருந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகேங்களா?
அப்படி இல்லைன்னா டேங்க்ல இருந்து வர லைன்ல.
வரது ஃபிக்ஸ் பண்ணிடலாம்,
ஸோ கஸ்டமர் நீடு பொறுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க ஒரு டேப்ல வேணா பிடிச்சி யூஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எங்க எடுத்துட்டு போறலாம் எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி நீங்க பிக்னிக்காவே எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு போகலாம்.
Okay
எங்க போனாலும் உங்க வீட்டுல யூஸ் பண்ற மாதிரி சாஃப்ட் வாட்டர் எங்க வேணாலும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
okay okay
single லைன்லயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஷவர்ல வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் சார். நம்ம கிட்ட எப்படி நீங்க கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் இருக்கு.
ஓகே பிரதர், இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்றது மூலமா இதுல நம்ம இன்லெட்ல தண்ணி கொடுத்து வெளியில எடுத்து கொண்டு வரும்போது ஹார்ட் வாட்டரா சாஃப்ட் வாட்டரா மாத்திருங்கிறீங்க.
எடுத்து சாஃப்ட் வாட்டரை கன்வெர்ட் ஆயிடும். ஆமா.
ஸோ அது கான்செப்ட் பாத்தீங்கன்னா ஹார்ட் வாட்டர் போயிட்டு நார்மலா நம்ம பைப் லைன் போயிட்டு ரஸ்ட் ஃபார்ம் ஆகுறது, அடப்பு வர்றது, அதுக்காண்டி தான் நம்ம கிளாரிட்டி பண்ணியிருக்கோம். ஸோ இது மெட்டல் தானே, இது துரு பிடிக்காதா தண்ணிலேயே யூஸ் பண்ணும்போது?
இல்ல சார், இது இல்ல சார், இல்ல சார், இது வந்து எஸ்எஸ் சார்.
ஓகே
இது வந்து 316 SS. இந்த எஸ்எஸ் எல்லாம் துருலாம் பிடிக்காது உங்களுக்கு. அதனால தான் எஸ்எஸ்ல வச்சிருக்காங்க.
ஓகே.
இதுக்குள்ள இருக்கிறது அலாய்.
ஓ
அலாய்னா டிப்ரிசியேஷன், அதாவது தேய்மானமே கிடையாது. இப்ப நம்ம வீட்டுல பிச்சல செம்பு பாத்திரம்லாம் இருக்கும், நீங்க பாத்துருக்கீங்க.
ம்.
நம்ம வீட்டு பரண மேலதான் முக்காவாசி இருக்கு இப்ப எல்லாமே. அது நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்க போய் உங்க ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் ஆனாலும் அது அங்கே தான் இருக்கும். அது தேய்மானமே கிடையாது.
Okay
அதே தான் உள்ள இருக்கிறதும்.
okay,
அதுதான் இந்த அலாய் மெட்டல் இருக்கு. இங்க இருக்கிறத நீங்க பார்த்தாலே தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா தெரியும்.
super.
இந்த அலாய் இது எத்தனை?
Off of the ஸ்கிரீன்ல நீங்க சொன்னீங்களே, இதுல நிறைய மெட்டல்ஸ் உள்ள இருக்குன்னீங்க.
ஆமா ஆமா, 36 விதமான மெட்டல் உள்ள இருக்கு sir. Noble metals and semi noble metals சொல்லுவாங்க.
Okay okay
நீங்க செக் பண்ணி பார்த்தாலே தெரியும், கூகுள்ல சர்ச் பண்ண தெரியும். இந்த மெட்டல்ஸ் எல்லாம் இது உள்ள இருக்கு. ஒரு ஒரு மெட்டல் ஒரு ஒரு தன்மையில இருக்கும்.
okay
அந்த இதை ஃபுல்லா சேர்த்து உங்க கேட்டலிட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்டா ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகிற மாதிரி நாங்க பண்ணிருக்காங்க.
ஓகே.
இதுக்கு தேய்மானமே கிடையாது. உங்களுக்கு தோணுதா இது தேயும் தோணுதா?
இது கண்டிப்பா தெரியாது, இது 100 வருஷம் ஆனாலும் தெரியாது.
நம்ம காலம் போனாலும் அது அப்படியே தான் இருக்க போகுது. அதனாலதான் அவங்க வாரண்டியே தைரியமா கொடுக்குறாங்க.
ஓகே. 24/7 இப்போ ஃபேமிலி ஆளுங்க யூஸ் பண்றாங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணணுமோ பண்ண வேண்டாம்?
100% மெயின்டெனன்ஸ் கிடையாது சார். மெயின்டெனன்ஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லைன்றது கிடையாது சார். அதுக்கு ஒரு நாங்கள் ப்ரீ ஃபில்டர் ஒன்று தரோம், டஸ்ட் ஃபில்டர். அதாவது இதுக்குள்ள போகும்போது டஸ்ட் படாம போகணுன்றதுக்காக டஸ்ட் ஃபில்டர். அதை வந்து ரெகுலரா நீங்க 10 டேஸா 1 மந்த் ஒன்ஸ் எடுத்து வாஷ் பண்ணி பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இது யூஸ் பண்ணும்போது பைப் லைன் உள்ள எப்படி வாட்டர் ஃப்ளோ ஆயிட்டே இருக்கு இல்லைங்களா? திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் டேங்க் வாஷ் பண்ணும்போதோ இல்ல போர்ல இருந்து அழுக்கு போய் ஏதாவது போய் படிஞ்சதுன்னா ஒண்ணு இல்ல கேஸ்டிக் சோடா போட்டு வாஷ் பண்ணிக்கணும்.
ஓ ஓகே
ஏன்னா வரவே வராதுன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் சும்மா வரும்.
okay
ஏதாவது ஒண்ணு சில நேரத்துல போர்ல இருந்து சேர் அடிச்சுட்டு வரலாம், இல்ல டேங்கை வாஷ் பண்ணும்போது அப்படியே விட்டுறலாம். அதெல்லாம் போய் இதுக்குள்ள போய் அடைஞ்சிட்டுனா நீங்க காஸ்டிக் சோடா போட்டு ஜஸ்ட் வாஷ் பண்ணிக்கங்க.
வேற ஆசிட்லாம் யூஸ் பண்ணா வாஷ் பண்ணா திருப்பி அதே மாதிரி ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
இதுல மாற்ற வேண்டிய வேலையே கிடையாது.
அதாவது ப்ராடக்ட் வந்து வித்தோ முடிச்சோன்னு நம்ம ரியாலிட்டி என்னமோ சொல்லிடுறீங்க.
இல்ல ரியாலிட்டி என்ன? ஆமா, அதுதான் உண்மை.
ஓகே. இது தாண்டி போகும்போது நீங்க சொன்னீங்க நம்ம அக்ரிகல்ச்சர் பக்கம் போகும்போது இதன் மூலமா நம்மளால லாபம் பல மடங்கு எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னீங்க.
ஆமா ஆமா சார், அக்ரிகல்ச்சர்ல பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா சார், ஜென்ரலா வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் மூணு விதமான தண்ணி தான் அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுவாங்க.
அது என்ன கான்செப்ட்ங்கிறத தெளிவுபடுத்துறீங்க. ஓகே.
ஆத்து பாசனம், ஏரி பாசனம், வானம் பார்த்த பூமின்னு. இது மூணுமே மழைநீர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ஓகே.
அந்த மூணு தண்ணியுமே அடர்த்தி இல்லாத தண்ணி தான் மழை தண்ணி.
கண்டிப்பா எல்லா இடத்துலயும் இப்ப இருக்கு.
அப்ப அந்த தண்ணி நீங்க அக்ரிகல்ச்சர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா முப்போகம் விளையும் அப்படின்னு. அது வந்து மேஜிக்லாம் கிடையாது, சின்ன விஷயம் தான் சார். இந்த கான்செப்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். மழை தண்ணி வந்து அடர்த்தி இல்லாத தண்ணி. அடர்த்தி இல்லாத தண்ணி பூமியில விடும்போது பூமி சீக்கிரம் அப்சர்வ் பண்ணிக்கும். பூமியில தண்ணி இறங்கிடுச்சுனாலே வேர் தண்ணியை வலிச்சிடும்.
கண்டிப்பா
வேர் நல்லா தண்ணி எடுத்துக்கிச்சுனால மேல கிராப் வரும். அவ்வளவுதானே சார்?
கண்டிப்பா.
அப்போ agriculture Simple concept.
Simple concept. Okay.
அப்போ ஹார்ட் வாட்டர் இருந்தது அடர்த்தியான தண்ணி. அடர்த்தியான தண்ணி என்ன ஆகும்னு கேட்டா பூமியில டக்குன்னு இறங்காது.
அது எவாபரேட் தான் ஆகும் மேக்ஸிமம்.
அதனாலதான் என்ன பண்றீங்க நீங்க ட்ரிப் இரிகேஷன், சொட்டு நீர் பாசனம் பண்றீங்க. எதுக்குன்னா அந்த ஈரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த வேர்ல இறக்கணும் தான் அதை கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா அந்த சொட்டு நீர் பாசனம் கொடுக்குற பைப்பே அடைச்சிக்குது.
ஓகே
சொட்டு சொட்டா போடுற இடத்துல அதுவும் அடைச்சிக்குது. அப்ப அது ஒரு தலைவலி ஆகுது அவங்களுக்கு. அப்ப அந்த இடத்துல இந்த வாட்டர் நீங்க கொடுக்கும்போது என்ன கேட்டா, நீங்க ஹார்ட் வாட்டர் கொடுக்கும்போது என்னன்னா, நீங்க ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு சிம்பிளா சொல்றீங்க, ஒரு 5000 லிட்டர் தண்ணி கொடுக்க, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லுவேன்.
okay
ஒரு 5000 லிட்டர் தண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க 5000 லிட்டர் தண்ணி கொடுத்துட்டீங்கன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த தண்ணி வேருக்கு 2000 லிட்டர் போறது போயிடுச்சான்னு கேட்டா போகாது, எல்லாம் எவாபரேட் தான் ஆகும். ஏன்னா அடர்த்தியான தண்ணி கீழே இறங்காது.
okay
அப்ப வேருக்கு தேவையான தண்ணி போலனா வேர் ஸ்ட்ராங் ஆகாது. வேர் ஸ்ட்ராங் ஆகல மேல கிராப் வராது.
okay
அப்போ இந்த கண்டிஷன் நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணா அடர்த்தியை உடைச்சிடணும். அடர்த்தி வச்சு soft water வெளியில வந்துருது.
okay okay.
சாஃப்ட் Water வெளியில வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா பூமியில என்ன ஆகும், தண்ணி இறங்க ஆரம்பிச்சிடும்.
Down ஆயிடும்.
இறங்க ஆரம்பிச்சுன்னா வேற என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா அதை எடுத்து வேற ஆட்டோமேட்டிக்கா எடுத்துட்டு கிராப் வரப்போகுது. அவ்வளவுதான்.
ஓகே
நாங்க புதுசா ஒண்ணு இதெல்லாம் பண்ணல, வரல.
ஓகே
அப்போ சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஹார்ட் வாட்டர்ல பண்ணும்போது அவங்களுக்கு வந்து 15 மூட்டை 18 மூட்டை தான் நெல் வரும். இந்த நெல்லை வச்சு தான் நாங்க பிளான் பண்ணுவோம். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது நெல் வராது, அவங்களுக்கு வராது.
ஓகே.
அப்ப அவங்களுக்கு வந்து 35 மூட்டை ஒரு ஏக்கராக்கு வரணும்னா வரணும் சார். அது அவங்களுக்கு லாபம். 18 மூட்டை 15 மூட்டைல வந்து அவங்களுக்கு ஒத்துக்காது, ஒர்க் அவுட் தப்பு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்போ இந்த வாட்டர் அவங்க யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்ல யூஸ் பண்ணும்போது அடுத்ததுல இருந்து அவங்களுக்கு 35 மூட்டை 38 மூட்டை சாதாரணமா வந்துடும். அப்போ அக்ரிகல்ச்சர்ல அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி அக்ரிகல்ச்சருக்கா இருந்தாலும் சரி, கோழி வளர்ப்பு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த கோழி சாப்பிடும்போது தண்ணி ஹார்ட் வாட்டர் தான் தண்ணி குடிக்கல அந்த ஃபீட் எடுக்காது.
கண்டிப்பா.
அப்போ இந்த வாட்டர் கொடுக்கும்போது தண்ணி நல்லா குடிச்சு ஃபீட் எடுக்கும். ஃபீட் எடுக்க ஆச்சுன்னா கோழி அவங்க எதிர்பார்க்குற டைமுக்குள்ள வெயிட் வந்துடும், அவங்களுக்கும் பெஸ்ட். ஆடு மாடு கோழி எல்லாத்துக்கும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Super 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 சூப்பர்.
இது போடுறதுக்கு முன்னாடி என்னோட தண்ணியோட தன்மை வந்து அந்த கானில் விடும்போது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் தண்ணி.
ஓகே
இப்போ இது போட்ட பிறகு நம்ம குளத்துல இருக்கும்ல பச்சை கலர்ல தண்ணி, அது மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே
போட்டா எப்படி இருக்கும்னு நிறைய பேர் பயமுறுத்தி இருந்தாங்க. இருந்தாலும் நான் போட்டேன்.
ஓகே.
ஆனா இது எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபையா இருக்கு.
இது போட்டதுக்கு அப்புறம் சாதாரண நெல் போட்டதுக்கு அப்புறம் உங்களோட அவுட்புட் எப்படி சார் இருக்கு? நெல்லோட அவுட்புட் அதுல
அதாவது முதல் வருஷத்துக்கு வந்து நம்ம ஈல்டு பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ஏற்கனவே உப்புத்தன்மை இருந்த வயலில் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த இது போட்டதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து அந்த ஈல்டை பார்க்க கூடாது.
ஓகே, இது போட்டதுக்கு அப்புறம் பார்க்கக்கூடாது.
அதுக்கப்புறம் இதோட ஈல்டு எனக்கு தெரியுது.
ஓகே.
இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். 6 months ஆயிடுச்சு. கஸ்டமரோட ரிவ்யூ பார்க்கலாம். சார், உங்கள் பேர் சார்?
என் பேர் பரணி. இது வந்து ஒரு விளம்பரத்துக்காகலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பட் இது ரொம்ப நேச்சுரலாகவே இருக்குது. எந்த கெமிக்கல் ரியாக்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ வெறும் ராட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து வர்ற சால்ட் வாட்டர் நிறைய ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இதனால் வந்து எனக்கு என்ன கெயின் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே ஃப்ளோர்ஸ் நல்லா மாப் போடும்போது நல்லா ஷைனிங்காக இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெசல்ஸ்லாம் நல்லா இதுவாக இருக்குது. பக்கெட்ஸு, பிளாஸ்டிக் பக்கெட்ஸ் கூட நல்லாவே இருக்குது, ஷைனிங் குறையாம. So 100 and 200% worth.
okay. இந்த இது சாஃப்ட்னர் கண்டிஷனர் போட்டு எவ்வளோ நாள் சார் ஆகுது?
3 months ஆகுது.
சரிங்க சார். எவ்வளோ எப்படி இருக்கு ஃபீட்பேக்? எப்படி நல்லா ஒர்க் ஆகுதா?
முன்னாடி இருந்ததை விட இப்போ பெட்டராக இருக்குது.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஃபுல் வீடியோவையும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு முக்கியமான கட்டம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு வீடு கட்டுறீங்க, அதை வந்துட்டு நம்ம உப்பு தண்ணி போடும்போது என்ன ஆகும், சாஃப்ட் வாட்டர் கொடுக்கும்போது அந்த வீடு என்ன குவாலிட்டியில மாறும் அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயிலாக பிரதர் வந்து சொல்ல போறாரு. ப்ரோ, உங்களோட பேர் சொல்லிடுங்க, என்ன பொசிஷன்?
என் பேர் இம்தியாஸ்.
ஓகே okay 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 okay.
நான் ராஜ்குமார் சார் அவர். நாங்கள் ரெண்டு பேர் தான் co founder of the WASCA. இந்த company வந்து பார்த்தீங்கன்னா WASCA, இது dealers of 3G Aqua. 3G அக்வான்ற ப்ராடக்ட்டை நாங்கள் வந்து business associate Tamil Nadu கேரளாவுக்கு வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் super super super. Okay okay.
5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 3G அக்வான்ற கம்பெனி 18 வருஷமாக இருக்குது.
All over Tamil Nadu ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். கேரளாவும் சேர்த்து சப்ளை பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கான்செப்டை பற்றி சொல்லிடுங்க.
எஸ், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன், இப்போ வீட்டுக்குனாலே ஹார்டு வாட்டர்னா என்ன பிரச்சனைகள்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் ஹார்டு வாட்டர்னால வீட்டுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகும்னா பிளம்பிங் பைப் அடைச்சிரும். ஹார்டு வாட்டர் உள்ள போக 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 பிளம்பிங் பைப் அடைக்கும். அந்த பிளம்பிங் பைப் அடைச்சிருச்சுன்னா வாட்டரோட ஃப்ளோ கம்மியாகும்.
கண்டிப்பா
வாட்டரோட ஃப்ளோ கம்மியாயிருச்சு அப்படின்னா பிளம்பிங் பைப்பை மாற்ற வேண்டியது வந்துடும். இப்போ வெளியே இருக்க பிளம்பிங் பைப்பை ஈஸியாக மாற்றிடலாம்.
கண்டிப்பா.
ஆனால் பாத்ரூம்குள்ள இருக்க கன்சீல்டு பைப்பை நம்ம உடச்சி மாற்றணும்னா பட்ஜெட் ஒரு 50,000 1 லட்ச ரூபா செலவாயிடும்.
உள்ளார்க்க இருக்கிறது தனியாக ஒரு பட்ஜெட் போயிடும். கண்டிப்பா கண்டிப்பா.
புது பாத்ரூம் கட்டுற மாதிரி தான் அது ஆக்சுவலாக. அந்த எந்த பிரச்சனையுமே இந்த ப்ராடக்ட் போட்டால் வராது. லைஃப் லாங் உங்களுக்கு பிளம்பிங் பைப் அடைக்காது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே இந்த ப்ராடக்ட் போடுறதுனால பிளம்பிங் பைப் அடைக்காது.
ஓ சூப்பர்.
செகண்ட் வந்து ஹார்டு வாட்டர் வந்து சோப்பு இல்லாத ஆகாது, சோப்பு நுரைக்காது.
ஓகே
சோப்பு நுரைக்கலன்னா 3 விதமான பிரச்சனை வரும். ஒன்று வந்து ஸ்கின் டிசீஸ், அதுக்கப்புறம் ஹேர் ஃபால், அதுக்கப்புறம் துணி நல்லா உங்களுக்கு பாலிஷ்டாக இருக்காது.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ நல்லா சோப்பு நுரைச்சிச்சுன்னா துணி நல்லா பாலிஷ்டாக இருக்கும்.
கண்டிப்பா புரியுது. ஓகே
ப்ளஸ் நமக்கு குளிச்சாலும் அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அப்போ அந்த குளிச்சா ஃப்ரெஷ்னஸ் இருக்கிறனால ஹேர் ஃபால், ஸ்கின் டிசீஸ் வராது.
ஓகே
இதுதான் இந்த ஹார்டு வாட்டருக்கும் சாஃப்ட் வாட்டருக்கும் உள்ள வித்தியாசம்.
okay.
நம்ம ப்ராடக்ட் போட்டிங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்னஸ்ல குளிச்ச மாதிரி இருக்கும், பிளம்பிங் பைப்பும் அடைக்காது, ஹேர் ஃபால், ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரி பிரச்சனையும் வராது, உங்களுக்கு துணியும் நல்லா இருக்கும்.
Super super.
அதான் இந்த ப்ராடக்டோட
இதோட ரிசல்ட் நல்லா இன்னும் ஃபோக்கஸ்ல பார்க்கணும்னா இதை வாஷிங் மிஷின்ல யூஸ் பண்ணும்போது நம்ம நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும்.
ரிசல்ட் பார்க்கலாம். நீங்க டிடர்ஜென்டால ஆகிற சோப்பு இல்லாத இருக்கும், தண்ணினால ஆகிற சோப்பு இல்லாத இருக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
நுரையும் வேற, நுரை வேற, சோப்பு வேற.
கண்டிப்பா
நம்ம டிடர்ஜென்ட் அதிகமாக போட சோப்பு தான் வரும், நுரை வராது. எங்க ப்ராடக்ட் போய் நுரை அதிகமாக வரும்.
கண்டிப்பா.
ஸோ அது இல்லாமல் டிஷ் வாஷர்ஸ்லையும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது.
ஓகே ஓகே.
கெய்சர், வாஷிங் மிஷின் எதுலையுமே ப்ராப்ளம் வராது.
ம் ஓகே.
இந்த உப்பு போயிட்டு அந்த கெய்சர்லையும் உப்பு கட்டும், வாஷிங் மிஷின்லையும் உப்பு கட்டும், டிஷ் வாஷர்லையும் உப்பு கட்டும், எதுலையுமே நமக்கு உப்பு கட்டாது.
ஹார்ட் வாட்டர் நம்ம எந்தெந்த இடத்துல யூஸ் பண்றோமோ எல்லா இடத்துலயும் கம்ப்ளீட்டாவே உப்பு கட்ட தான் ஆரம்பிக்குது.
எல்லா இடத்துக்குமே யூஸ் ஆகும். ஆமாம்,
டைல்ஸா இருக்கட்டும், பாத்ரூம்ல இருக்கிற வால்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் உப்பு கட்ட தான் ஆரம்பிக்குது.
உப்பு கட்டும்.
ஷவர்ல பாத்தீங்கன்னாவே உப்பு கட்டி இருக்கும்.
எஸ்
ஸோ நீங்க டேங்கோட அந்த எஜ்ல பாத்தீங்கன்னாவே ரஸ்டோட சேர்ந்து உப்பு கட்டும்.
எஸ், உப்பு கட்டிருக்கோம். கரெக்ட்,
ஸோ அந்த இதெல்லாம் கம்ப்ளீட்டா இதன் மூலமா நம்ம அரெஸ்ட் பண்ண முடியும்.
அரெஸ்ட் பண்ணிக்கலாம். Correct.
Super super brother.
அது இல்லாமல் இப்போ நம்ம இப்போ புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
Okay
அப்போ நம்ம 10 இயர்ஸ் வாரண்டி பீரியட் கொடுக்குறோம்.
okay
வீடு கட்டும் போதே வாங்கிட்டாங்க உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்.
okay okay
வீடுக்கும் கட்டிக்கலாம், வீடு கட்டி முடிச்சிட்ட பிறகும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால டபுள் பெனிஃபிட். இப்போ வீடு கட்டுறனால இந்த ப்ராடக்ட்ல என்ன பெஸ்ட் பார்ட்னா, நம்ம வீடு கட்டுவோம், கியூரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவோம்.
okay. கண்டிப்பா கண்டிப்பா
நல்லா பூச்சி வரலாம் முடிஞ்சிட்ட பிறகு கியூரிங் பண்ணுவோம், தண்ணி ஊற்றுவோம்.
கண்டிப்பா.
10 by 10 100 square ஃபீட்னு வச்சுக்கோங்களேன். 100 ஸ்கொயர் ஃபீட் வால 1000 லிட்டர் தண்ணி கொடுப்போம்.
ஓகே. ஆமா.
ஆனால் அந்த 1000 லிட்டர் தண்ணி உள்ள போகுதா இல்லையான்றதான் விஷயம். ஹார்டு வாட்டரா இருந்தால் என்ன ஆகும்னா, அந்த போரஸ் பிரிக்ஸோட போரஸ்ல ஹோல்ஸை போய் அடைச்சிரும், அந்த உப்பு போயிட்டு அடைச்சிரும்.
ம்.
அடைக்கிறனால நம்ம தண்ணி 1000 லிட்டர் கொடுப்போம். ஆனால் 300 லிட்டர் தான் அப்சர்வ் ஆகும், மிச்சம் 700 லிட்டர் இவாப்ரேட் தான் ஆகும்.
ஓ! ஓகே.
இப்போ எங்க ப்ராடக்ட் போட்டீங்கன்னா 1000 லிட்டர் தண்ணி உள்ள போகும்.
ம்.
அப்படி உள்ள போறனால அதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம், ஸ்ட்ரென்த் டெஸ்ட் எடுக்கலாம்.
ஓகே.
இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கியூபிக்கல் டெஸ்ட் போட்டுட்டு 3 கியூப் வந்து டைரக்ட் வாட்டர்ல கியூப் போட்டுட்டு சாஃப்ட் வாட்டர்ல எங்க வாட்டர் கண்டிஷனர் மூலமா ஒரு சாஃப்ட் வாட்டர்ல கியூப் போட்டீங்கன்னா ஸ்ட்ரென்த் எவ்வளவு ஸ்ட்ரென்த்ல உடையுதுன்னே பார்க்கலாம். இப்போ இது ஒரு 10 PSI உடையுதுன்னா இது 12 PSI 14 PSI ஆகும்.
ஓகே. ஓகே.
அப்போ உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும், வீட்டோட ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும்.
புரியுது, புரியுது.
அதுதான் இந்த ப்ராடக்ட் போனால முக்கியமான பெனிஃபிட் அதுதான்.
ஓகே. ஓகே. இப்போ பார்க்குற மக்கள் வந்துட்டு பட்ஜெட் ரொம்ப அதிகமா இருக்குமோ, இப்போ 50,000 இருக்குமோ, 1,00,000 இருக்குமோ அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பயப்படுறது.
கரெக்ட், ஓகே,
இதோட பட்ஜெட் யாருமே நம்ப முடியாத விலையில ஆஃபர் பிரைஸ்லயே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
கொடுக்குறேன். எஸ், டெஃபினட்டா.
ஸோ என்ன பிரைஸ்க்கு ரிவீல் பண்ண போறீங்க?
இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 4 விதமான ப்ராடக்ட் இருக்கு. இது 3G Aqua மேக்ஸ்ன்ற ப்ராடக்ட் எதுக்காகனா, ஒன்லி ஒரு பாத்ரூம் தான் இருக்கு, வெறும் ஒரு பாத்ரூம்காக போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ பேச்சுலர்ஸ் இருக்காங்க, இப்போ டெனன்ஸ் இருக்காங்க, இப்போ அவங்களுக்குலாம் வந்து பெரிய ப்ராடக்ட் போட முடியாது.
ம்.
இப்போ ஆனால் அவங்களுக்கு சாஃப்ட் வாட்டர் தேவைப்படும், குளிக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா மொத்த வீட்டுக்கு போடுற மாதிரி தான் எல்லா கம்பெனிலுமே ப்ராடக்ட் இருக்கு.
ஓகே.
இது ஒன்லி ஃபார் ஒரு பாத்ரூம், ஒரு பைப் லைன் இருக்கு, ஒரு டேப் இருக்குன்னா அந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
இதோட பிரைஸ் வந்து 11,800 தான். இது easy to 11,800, 800 easy to carry.
ஓகே, ஓகே. starting நம்ம 11,500, 800.
இந்த Product வந்து 36 கண்ட்ரில பேட்டன்ட், 52 கண்ட்ரில சேல்ஸ் பண்றாங்க.
Okay, okay. Okay. சூப்பர்.
அதனால உலகம் ஃபுல்லா ஒரே MRP தான். எங்க கிட்ட வாங்கினாலும் 11,800 தான், துபாயில வாங்கினாலும் 11,800 தான், ஆஸ்திரேலியால வாங்கினாலும் 11,800 தான்.
Okay.
உலகம் ஃபுல்லா ஒரே MRP தான்.
Okay. ஓகே.
ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து ஒன்லி ஃபார் ஒன் பாத்ரூமுக்கு.
ஓகே.
இதுவே எனக்கு சொந்த வீடு தாங்க, பிளாட்ஸ்ல இருக்கேன் அப்படின்னாலும் நம்ம ப்ராடக்ட்ல முக்கியமான பெனிஃபிட் என்னன்னா கிராவிட்டி ஃபோர்ஸ்லேயே ஒர்க் ஆகும்.
ஓ!
இப்போ பிளாட் சிஸ்டம்லலாம் வந்து பாத்தீங்கன்னா 100 பிளாட் இருக்கும்.
ஓகே.
ஆனா 100 பேர் சேர்க்கறதுன்றது கஷ்டம்.
கண்டிப்பா. முடியாது.
ஸோ 100 பேரும் சேர்ந்தாதான் ஒரு ப்ராடக்ட் போட முடியும். இப்போ எங்க ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கிராவிட்டி ஃபோர்ஸ்லேயே உங்களுக்கு தனி ஃபிளாட் இருக்கு, தனியாக பைப் லைன் இருக்குன்னா எங்க ப்ராடக்ட் உங்க ஃபிளாட்டுக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
கண்டிப்பா.
100 பேர் ஒத்து வரணும் அவசியம் இல்லை.
ஓகே.
இப்போ எப்படி ஏசி வாஷிங் மிஷின் உங்க வீட்டுக்கு மாட்டுறீங்களோ அது மாதிரி உங்களுக்கு தனியாக ப்ராடக்ட்டும் மாட்டலாம்.
Super brother, super.
ஆனால் மற்ற வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேரணும்.
ஆமா.
இந்த ப்ராடக்ட் யாரும் சேர தேவையில்லை. எனக்கு தேவைன்னா நீங்க போட்டுக்கலாம்.
ஓகே.
அதுதான் இந்த ப்ராடக்ட்டோட பெனிஃபிட்.
எனக்கு இந்த ப்ராடக்ட்ல இன்னொரு டவுட். இத வந்துட்டு நீங்க குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலான்றீங்க. குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியுமா?
இல்லை, இது குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா குடிக்க ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணலை, எந்த சால்ட்டுமே ரிமூவ் பண்ணலை, TDS குறைக்கல.
கண்டிப்பா. ஆ. ஓகே.
டிடிஎஸ்ன்றது குடிக்கிறது தான் டிடிஎஸ் பார்க்கணும்.
ம்.
பிலோ 500 டிடிஎஸ் தான் குடிக்கணும். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து 40,000 டிடிஎஸ் வரைக்கும் ஒர்க் ஆகும்.
ஓகே. ஓகே.
ஆனா இது குடிக்கிறதுக்கு இல்லை, கம்ப்ளீட்டா புழங்குறதுக்கு மட்டும்தான்.
ஓகே. கரண்ட்டே இல்லாம 24/7 நம்ம ரன் பண்ணிக்க முடியும்.
ஆனா எஸ், ஆனா குடிக்கிறதுக்கு நம்ம ஆர்ஓ போடுறோம்ல, அந்த ஆர்ஓட லைஃப் வந்து இப்போ 1 இயர் தான் வருது அப்படின்னா எங்க ப்ராடக்ட் போட்டீங்கன்னா 2 இயர்ஸ் வரும்.
ம். ம். ஓ!
ஏன்னா அந்த ஃபில்டரோட லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம டேரக்டா ஹார்ட் வாட்டர் போயிட்டு அந்த ஃபில்டரையும் சோக் பண்ணிடும் சீக்கிரமா.
ஓகே.
இப்போ எங்க ப்ராடக்ட்ல போகும்போது சாஃப்ட் வாட்டர் நானோ பார்ட்டிகல்ஸா உடைக்கிறனால உங்களுக்கு எங்கேயுமே சோக் ஆகாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay. Super, super brother.
அதுதான் இதோட Plus point.
Super.
Second வந்து மொத்த வீட்டுக்கு ஸ்டார்டிங் பிரைஸஸ் 17,700, Pre filter installation சேர்த்து 22,000 ரூபா Product.
Okay. Okay.
இது வந்து பிலோ 1000 டிடிஎஸ் குள்ள இருந்தா.
Okay. Okay.
இதுவே 1000த்துல இருந்து உங்களுக்கு 7000 டிடிஎஸ் வரைக்கும் இருந்தா சூப்பர் 5G அக்வான்ற ப்ராடக்ட்.
Super, super. அடேங்கப்பா!
இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 29,500, ப்ரீ ஃபில்டர் இன்ஸ்டாலேஷன் சேர்த்து 34,000 ரூபா.
ஓகே.
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 3000 லிட்டர் தான் யூஸ் பண்றாங்க, 4000 லிட்டர் தான் யூஸ் பண்றாங்க, இந்த ப்ராடக்ட்டே போதும், 34,000 தான்.
ஓகே. ஓகே.
ஓ
எனக்கு ஒரே ஒரு டவுட் பிரதர். இப்ப எந்த ஒரு பொருளா இருந்தாலும், இதுன்னு இல்லை, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சர்வீஸ் சப்போர்ட் இருந்தா தான் லைஃப் லாங் வரும்.
எஸ், சர்வீஸ் சப்போர்ட்ன்றது நாங்கள் இருக்கோம்.
இந்த பொருளுக்கு எப்படி சர்வீஸ் சப்போர்ட்?
10 years warranty, 40 years life time.
ம். ம்.
ஆனால் இந்த ப்ராடக்டோட மெயின் மோட்டிவே சர்வீஸே கிடையாது.
ஓகே.
Fit it and forget it தான்.
O!
இவங்களோட கான்செப்ட் என்ன, மாட்டிட்டீங்கன்னா அதை பத்தி மறந்துடுங்க, இதை பத்தி நீங்க மெனக்கட தேவையில்லை, இதுக்காக நீங்க மெனக்கட தேவையில்லை, நீங்க இதை போட்டுட்டீங்கன்னா டென்ஷன் ஃப்ரீயா இருங்க அப்படின்ற அந்த ப்ராடக்டோட சக்சஸ்.
ஓகே, ஓகே. இதுக்கு okay. Super, super, super brother.
இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஃபில்டர் வரும். அந்த ப்ரீ ஃபில்டர் மட்டும் வாஷபிள். அது எதுக்காக கல்லு மண் இந்த ப்ராடக்ட்ல போயிடக்கூடாதுக்கு ஒரு ப்ரீ ஃபில்டர் கொடுப்போம்.
ம். ம்.
அது கஸ்டமரே எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒர்க் பண்ணணும்?
இது வந்து அவங்களோட டஸ்ட்டை பொறுத்து, போர்ல வர டஸ்ட்டை பொறுத்து. சில பேர் வீட்டில் ஒரு மாசத்துக்கு ஒரு பண்ற மாதிரி இருக்கும், சில பேர் வீட்டில் 7 டேஸ் ஒன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும், சில பேர் வீட்டில் 2 டேஸ் ஒன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும், சில பேர் வீட்டில் பண்ணவே தேவையில்லாத மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஏன்னா அந்த கல்லு மண் வந்தா மட்டும்தான்.
ம்.
கல்லு மண் வரல அப்படின்னா அது அடைக்கவே அடைக்காது, தொடவே வேண்டியது கிடையாது.
லைஃப் லாங் நம்ம தொட வேண்டியதே கிடையாது.
இந்த ப்ராடக்ட்ல இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஃபில்டர், இந்த ப்ராடக்ட் நம்ம கையை வைக்க தேவையில்ல.
சூப்பர். ஓகே.
இதோட பிரைஸ் வந்து 34,000 rupees with installation, pre filter எல்லாம் சேர்த்து
okay. கம்ப்ளீட்டா நம்ம வந்துட்டு கூடவே இருந்து பக்காவா பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா பண்ணி கொடுத்துரும்.
சூப்பர் பிரதர். அடுத்த மாடல் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
ஓகே, ஆமா. இது அடுத்தது வந்து 3G அக்கௌண்டர் ப்ராடக்ட்.
Okay.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் 29,500 தான் ப்ராடக்ட்.
Okay.
அந்த சூப்பர் 5Gக்கும் 3G Aqua பிளஸுக்கும் 3G அக்வாக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னா, 3G Aqua பிளஸ்ன்ற ப்ராடக்ட் இது வந்து 1000 TDS குள்ள இருக்கிற ப்ராடக்ட்.
Okay.
இது வந்து பாத்தீங்கன்னா only for calcium and magnesium. இந்த 3G Aqua plus இந்த product only for calcium and magnesium hardness மட்டும் நானோ பார்ட்டிகல்ஸ் ஒன்லி ரெண்டே ரெண்டு சால்ட்டை மட்டும் தான் உடைக்கும்.
ஓகே.
இது வந்து சூப்பர் 5G அக்வான்ற ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா 18 விதமான சால்ட்டை உடைக்கும்.
சூப்பர்.
அது only for anti scaling 3G Aqua plus. இது anti scaling and anti rusting.
Okay.
ஸ்கேலிங்னா வெள்ளை படிகிறது, இது வந்து த்ரூவும் பிடிக்க கூடாது, வெள்ளையும் படிய விடாது, த்ரூவும் பிடிக்க கூடாது.
Okay. புரியுது, புரியுது, புரியுது.
அது ஒன்லி ஃபார் ஒயிட் பார்ட்டிகல்ஸ்க்கு மட்டும்தான். அது Calcium மெக்னீசியமுக்கு மட்டும்.
Okay.
இது கால்சியம் மெக்னீசியம் குளோரைடு ஃப்ளோரைடு விதமான 18 விதமான சால்ட்டை உடைக்குது.
Okay.
இதோட அட்வான்ஸ் தான் இப்போ நம்ம கையில வச்சிருக்க 3G Aqua product. இது 21 விதமான சால்ட்டை நானோ பார்ட்டிகல்ஸா உடைக்கும்.
Okay. Okay. Super, super.
இது வந்து Anti scaling, வெள்ளையும் பிடிக்கூடாது, ஆன்டி ஆல்கே பாசமும் பிடிக்கூடாது, ரஸ்டிங் த்ரூவும் பிடிக்கூடாது.
Ah.
மூணு விதமான விஷயமும் இதுல இருக்கு.
Super, super.
இந்த ப்ராடக்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
என்ன ப்ரோ கம்பெனி சீக்ரெட் ஓபன் பண்ணியே காமிக்கிறீங்க?
ஆமா, ஏன்னா இது வந்து பேட்டன்ட் டெக்னாலஜி.
ம்.
இதை வந்து யாருனாலையுமே எடுக்க முடியாது. நிறைய கம்பெனிஸ் வந்து எங்க ப்ராடக்ட்டை வாங்கிட்டு செக்கே பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த Alloy metal.
ஓகே. ஓ ஓகே ஓகே, ஆல்ரெடி இப்போ பிரதர் எக்ஸ்பிளைன் பண்ணது.
ஆல்ரெடி நீங்கள் பிரதர் எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படின்னா, இந்த ப்ராடக்ட் வந்து இப்படி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வாட்டர் படாமல் போகவே போகாது.
ஓகே,
எந்த வாட்டர்னாலும் இதில் பட்டு தான் போகும்.
சூப்பர்.
இதுதான் இந்த அலாய் மெட்டல். இதுதான் இந்த ப்ராடக்ட் உள்ள இருக்குது.
ம்.
அலாய் மெட்டல்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெட்டல் சேர்ந்து அலாய். இப்போ நம்ம கோல்டு காப்பர் போடுறோம்ல, இப்போ ஆர்னமெண்ட்ஸ் போடுறோம்ல, ரெண்டு மெட்டல், கோல்டு ஒன்று காப்பர் ஒன்று, அதுதான் Alloy metal.
ஓகே ஓகே ஓகே. ம்
கோல்டு ஒரு மெட்டல், காப்பர் ஒரு மெட்டல். இது 36 விதமான மெட்டலை மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ஓகே
இந்த மெட்டலில் போய் வாட்டர் பட்டோன்னே பாசிட்டிவ் அயன்ஸ் நெகட்டிவ் அயன்ஸாக மாறிடும். நெகட்டிவ் அயன்ஸ் நானோ பார்ட்டிகல்ஸாக உடஞ்சிரும்.
ஓகே ஓகே.
அதுதான் திக் வாட்டர் தின் வாட்டராக மாறுறது.
ஒரு சின்ன சயின்டிஃபிக் தான், ஆனால் யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடு.
ஆனால் இந்த சயின்டிஃபிக் வந்து நம்ம முன்னாடியே முன்னோர்கள் கண்டுபிடிச்சது தான்.
ஓகே.
பழனி மலையில இருக்கு, நிறைய மலைகள்ல இருக்கு.
ஸோ அதை நம்ம ரியாலிட்டியாக கொண்டு வந்தாச்சு.
சிலைகளே வந்து ஆமா 9 விதமான மெட்டலை தான் சிலைகளாக வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது 36 விதமான மெட்டலை வச்சு இவங்க ப்ராடக்ட் பண்றாங்க.
Okay, super super brother.
இது நம்மளோட பழைய சயின்டிஃபிக் மெத்தட் தான், அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
Okay. சொல்ல போனால் இந்த மெட்டலுக்கு மெயின்டெனன்ஸே தேவையே கிடையாது.
தேவையே கிடையாது.
அப்படியே போட்டால் கல் மாதிரி அது பாட்டு இயர் கணக்கு அப்படியே இருக்கும் போல.
ஆமா ஆமா, இது 40 வருஷத்தோட லைஃப் டைம்.
140 வருஷம் வரைக்கும் ரஸ்ட் அரிக்காம இருக்கும்.
40 வருஷம். ஆமா, இதுல யூஸ் பண்ற டெக்னாலஜி என்ன டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா ரெடாக்ஸ் டெக்னாலஜி.
Okay
கூகுளே சர்ச் பண்ணலாம். Reduction plus oxidation.
okay
தேவையான பொருளை வந்து ஆக்சிடைஸ் பண்ணும், தேவையில்லாத பொருளை வந்து ரெடியூஸ் பண்ணும்.
okay okay
அதான் அந்த டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜிக்கு இந்த கம்பெனி வந்து 36 கண்ட்ரில பேட்டன்ட். இந்த Technology தான் யார்கிட்டயுமே கிடையாது.
okay, super.
அதுதான் விஷயம்.
Okay okay ஓகே. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன பட்ஜெட்ல இருக்குங்கிறதையும் சொல்லிட்டீங்க.
எஸ்,
இதை லைவாக பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஐடியா வரும். ஸோ அதை பண்ணி காமிச்சிடுறீங்களா?
எக்ஸ்பிளனேஷனா நீங்கள் டெமோ மாதிரி கேட்குறீங்களா?
டெமோ மாதிரி.
இப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் டெமோ காட்டுவோம்.
ஓகே
எந்த சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லா வீட்டுக்குமே டெமோ காட்டுவோம். ஃப்ரீ டெமோ தான்.
ஓகே, கண்டிப்பா.
ஆனால் உங்களுக்கு நாங்கள் இப்போ டெமோ காட்டுறோம். ஏன்னா நம்ம ஆஃபீஸ்லேயும் ஹார்ட் வாட்டர் தான். 800 TDS 1000 TDS தான் இருக்குது.
ம்.
அதுவும் ஹார்ட் வாட்டர் தான். 700க்கு மேலே போச்சுனாலே ஹார்ட் வாட்டர் தான்.
ஓகே.
ஸோ நாங்கள் அந்த டெமோ வந்து உங்களுக்கு டெரஸ்லேயே காட்டுவோம்.
இங்க சென்னையில இருக்கிறவங்க நேர்ல விசிட் பண்ணி பார்த்துருவாங்க.
எஸ்,
இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க இதை பார்த்துட்டேன், இதை பிடிச்சிருச்சு, நான் எப்படி இப்போ ஆர்டர் பண்றதுன்னு கேட்பாங்க.
எங்களுக்கு தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக டீலர்ஸ் இருக்காங்க.
Okay
உங்கள் வீட்டுக்கே வந்து டெமோ காட்டுவாங்க. சேலத்தில் எங்கள் டீலர் இருக்காங்க, கன்னியாகுமரியில் எங்கள் டீலர் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, மெயின் சிட்டிஸ்ல எல்லா இடத்துலையுமே டீலர் இருக்காங்க.
okay okay ஓகே
உங்களுக்கு வித்தின் 2 days to 3 டேஸ்க்குள்ள வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி டீலர் இல்லைனா கூட சென்னையிலேருந்து எங்கள் டீமே வந்து டேரெக்டாக வந்து டெமோ காட்டும்.
okay okay. எல்லாத்துக்குமே நம்ம ரெடியா இருக்கோம்.
ரெடியாக தான் இருக்கும்.
ஓகே, உங்க வீட்டு ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்தணும்னா நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணா போதும். ஸோ பிரதர் தான் அட்டன் பண்ணுவாரு. கூட இருந்த ஆஸ் ஏ ஃப்ரெண்டா இருந்து பக்காவா A to Z உங்க வீட்டு ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை மாத்துறதுக்கு கேரண்டிங்க. ஸோ இது எப்படி நடக்குதுங்கிற லைவ் ப்ராசஸை இந்த வீடியோல காட்ட போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ வேற லெவல் தரமான சம்பவம் இதுக்கப்புறம் தான் இருக்கு. ஸோ பிரதர் போலாமா?
போகலாம். Yes, டெஃபினட்டாக.
start பண்ணலாம்.
Yes, thank you.
வாங்க வாங்க வாங்க. Okay brother, இவ்வளவு நேரம் நீங்க டீட்டெயில்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தீங்க. பேசிக்கிட்டே இருக்கிறப்போ டெமோவே காட்டிடுறேன். அப்போதான் பாக்குற மக்களுக்கு லைவா பார்க்கும்போது ஒரு ஐடியா இருக்குன்னு. நீங்க ஸோ டெமோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம் சார். ஏன்னா வந்து நாங்கள் வந்து என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக பேசணும்னா கண்டிப்பாக நீங்கள் லைவ் டெமோ பார்த்துட்டு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுங்கள்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. ம்,
நாங்கள் சொல்கிறத வச்சு சொல்கிறத விட நீங்களும் கான்ஃபிடென்ட் ஆகிட்டீங்கன்னா எங்களுக்கும் இதுவாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே சார்,
ஓகே, இதோட லைவ் ரிசல்ட் வந்து நான் என்ன ரியாலிட்டி இருக்கோ அப்படியே உங்க கண் முன்னாடி சொல்லிடுறேன்.
அப்படி சொன்னால் ஆமாம் சார். இது வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், எங்கள் ப்ராடக்ட்ஸ் மாதிரி நிறைய இன்னைக்கு இந்த மார்க்கெட்டில் இருக்குது. பட் எல்லாரும் இந்த கட் அண்ட் பேஸ்ட் தான் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
இது முன்னாடி பாருங்க, இது அப்புறம் பாருங்கன்றாங்க. தயவு செஞ்சு கட் அண்ட் பேஸ்ட்டே இல்லாமல் கிளியராக பண்ணுங்க. கட் அண்ட் பேஸ்ட்டே இங்கே கிடையாது.
ஓகே
கிளியராக லைவாக வரதே நீங்கள் பண்ணுங்க. நான் பண்ணி முடிச்சோன்னா அதுக்கப்புறம் எப்படி இருக்கு பாருங்களா, இல்லை லைவாகவே நீங்கள் பாருங்க சார். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிடுங்க சார்.
ஓகே
ஒரு தடவை ஹேண்ட் வாஷ் பண்ணுறேங்க.
ஓகே.
வாஷ் பண்ணியாச்சு.
எதுக்குன்னா இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம சோப் போட்டால் எப்படி நுரைக்குதுன்னு செக் பண்ணுறதுக்கு தான், எந்த அளவுக்கு வருதுன்னு செக் பண்ணதான் தேய்ச்சிருங்க சார்.
ஓகே. ம் ம்
இப்போ வாஷ் பண்ணுறேங்க. ஓகே சார், ஓகே விடுங்க.
ஓகே.
இப்போ ரெண்டாவது இது எதுக்கு நான் ரெண்டாவது போட சொல்கிறேன்னா, கையில் இருக்க ஃபஸ்ட்டு இருக்க அழுக்கெல்லாம் போயிடும்.
ம்
இப்போ போடும்போது இப்போ ஒரிஜினலாக இதுதான் லேதர்.
ம் ஓகே. ம் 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 ஓகே
இன்னும் தேய்ங்க சார், 10 தடவை தேய்ங்க. இதுதான் லேதர் சார். இந்த லேதர் பார்த்துறீங்களா? இந்த நுரைக்கு பார்க்குறீங்களா? இதுதான் லேதர். இதுதான் ஒரிஜினலாக இந்த வாட்டரில் வர உங்களுக்கு இது பபிள்ஸ். ஓகேங்களா? லேதர்.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம கண்டிஷன் வாட்டரில் தண்ணி தரப்போகிறோம். இதில் கை வாஷ் பண்ணுங்க சார்.
சரி, ஓகே
ஃபுல்லாக எல்லா கையும் வாஷ் பண்ணுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணுறேங்க.
ஓகே.
வாஷ் பண்ணிங்களா?
ம்.
இந்தா இப்போ ரப் பண்ணுங்க.
அப்படியே லைவாக போயிட்டுருக்கு, எங்கேயுமே இது.
ஆமாம், அந்த லேதரோட டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்த்து சொல்லுங்கள். தெரியுதுங்களா?
ஆஹா,
நல்லா தேய்ங்க தேய்ங்க. அந்த டிஃப்ரென்ஸ் வருது தெரியுதுங்களா?
ஆமாம் ப்ரோ.
நுரைக்கிறது தெரியுதுங்களா? சாதாரணமாக நுரைக்கிறதுக்கும் இது நுரைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது ஃபுல்லாக வாஷ் பண்ணுறேன். நுரைத்து இப்போ நிறைய ஃபுல்லாக எடுத்துருங்க.
ஓகே.
வாஷ் பண்ணிட்டீங்களா? இப்போ ரெண்டு கையும் ஒன்றா தேய்ங்க சார். தண்ணியில் பட்ட மாதிரி ரெண்டு கையும் ஒன்றா தேய்ங்க.
ஆ
தேய்ச்சிட்டிங்களா? இப்போ அதே கை இதில் தேய்ச்சி பாருங்கள். கை பிடிக்குதா?
ஆமாம், டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது தெரியுது தெரியுது.
இப்போ தெரியுதுங்களா? இப்போ இதில் வாஷ் பண்ணுறேங்க. இதை வாஷ் பண்ணுறேங்க. ஃப்ரீயாக போதுங்களா?
Super bro.
Okay.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுங்கள், கர்ச்சிப்பில் எடு. கர்ச்சிப் இருக்கா? இந்தாங்க நான் தரேன்.
ஓகே, கர்ச்சிப் இருக்கு இருக்கு, தொடச்சாச்சு. ஓகே. ம்.
இப்போ ஜஸ்ட் கையை டச் பண்ணி பாருங்கள் சார். அந்த ஃபீல் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக தெரியுது.
சாஃப்ட் ஃபீல் தெரியுதா? எனக்காக சொல்லாதீங்க, நீங்கள் அது ஒரிஜினல் சொல்லுங்க. எனக்காக அந்த ஃபீல் டச் பண்ணும்போது அந்த ஃபீல் தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்காக நான் சொல்ல, அந்த ப்ராடக்டோட ரிசல்ட் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அந்த ஃபீல் தெரியுதுங்களா? சாஃப்ட்.
கண்டிப்பாக தெரியுது.
அப்போ சாஃப்ட் வாட்டராக இருந்தால் ஒண்டி தான் அந்த ஸ்கின் வந்து சாஃப்ட் கொடுக்கும் சார். நீங்கள் 10 தடவை கையை வாஷ் பண்ணாலும் சாஃப்ட் ஆகாது.
ஓகே. ஓ
சாஃப்ட் வாட்டர் பட்டா ஒண்டி தான் இந்த கை சாஃப்ட் ஆகும். அதுதான் அந்த ஃபீலிங்.
ஓகே ஓகே.
இந்த ஃபீல் இது 365 டேஸ் இதே மாதிரி நம்ம உடம்பு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக சாஃப்டாக தான் இருக்கும் குளிச்சுட்டு வரும்போது நார்மல் வாட்டர்.
ஓ ஓ ஓகே ஓகே. இது நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், இந்த ஏர் கொட்டுதுங்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது.
இதுதான் அந்த ப்ராடக்ட் கோட்டு. ஆமாம் ஆமாம், அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Soft water any time 365 days soft water நம்ம வீட்டில் இருக்கும். அப்போ இந்த இஷ்யூஸ் எல்லாமே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஓகே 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 ஓகே.
உங்கள் வீட்டு வாட்டர் எப்படி சார் இருக்குது? நல்லா இருக்குங்களா?
அது ஃபீலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி தண்ணி இந்த கம்மாயில குளிச்சா எப்படி, ஒரு ஃப்ரெஷ் வாட்டர்ல நம்ம போய் குளிச்சா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் வந்து இதுல இருக்கு.
ஆமாம், ஃப்ரெஷ் வாட்டர் குளிக்கும்போது ஃபீல் வரும் இருக்கா? ஓகே, இதுதான் சார். இது நம்ம கட் அண்ட் பேஸ்ட் பண்ணல சார், நான் டேரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
ஏன்னா இது வந்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். டேரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ஃபீல் இருக்கா?
Super super.
Okay sir.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் சொன்னீங்க, கரண்டே கிடையாது நீங்க, அது உண்மையா?
ஓகே. ஆமாம் சார், ஆமாம் சார். இது சார் இப்போ நான் உங்க முன்னாடி தானே பண்ணேன்.
ஆமா, கரண்டே இல்லாம இந்த ப்ராசஸ் வந்து நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நான் எங்கே கரண்ட் எங்கே ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன்னா வாட்டர் தான் வேஸ்ட் ஆச்சு.
ஸோ பிரதர்,
இப்போ ஜஸ்ட் அந்த மெட்டல் தான், உள்ள இருக்க மெட்டல் தான். இதில் வாட்டர் டச் ஆகிட்டு வரணும் சார். இது வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆகணும். வாட்டர் இதுக்குள்ளே டச் ஆகிட்டு தான் வெளியில் வரணும்.
ஓகே
அந்த மெட்டலை டச் ஆகும்போது தான் ஹார்ட் வாட்டர் சாஃப்ட் வாட்டர் உடச்சி வெளியில் வரும்.
ஓகே.
அடர்த்தியான தண்ணி அடர்த்தி இல்லாமல் கொடுக்கறது hard water converted to soft water.
உண்மையா இப்ப யாருக்கு கண்டிஷனர் போட்டு பாத்துருக்கேன், வாட்டருக்கு கண்டிஷனரா?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன ப்ரோ வேற லெவல்ல கொண்டு வந்திருக்கீங்க. Super brother, super super.
okay,
பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்துட்டு லைவ் டெமோவே பார்த்துருந்துருப்பீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கேட்டு வாங்கி லைவ் டெமோவா காமிங்க. இந்த வீடியோல பார்க்கும்போது ஐடியாவே இல்லாதவங்களுக்கு, இந்த ப்ராஜெக்டை பத்தி ஐடியா இல்லாதவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால ஸோ பக்காவா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிட்டாரு. ஸோ பிரதர், நீங்க என்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கணும்னு நீங்க, ஸோ அது என்னங்கிறது சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார். இப்போ நாங்கள் இது வரைக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம்.
ம்
பட் என்னதான் நாங்கள் கொடுத்தாலும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாலும் பட் ப்ராடக்ட் என்ன பண்ணுச்சுன்றது நீங்கள் தான் சொல்லணும்.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்க டெமோ, உங்கள் ஹேண்டில் எப்படி சார் இருக்குது?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சாஃப்டாக இருக்கா? எப்படி இருக்கு?
அப்படியே
நாங்கள் என்ன இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் கேட்கற சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி தோணுது அது நீங்க சொல்லுங்க. அப்படிதான்
அதாவது இவங்களோட ப்ராடக்ட்ல இந்த வாட்டர் வந்துட்டு பைப் வாட்டர் தான், டைரக்ட்ல இருந்து வந்த அந்த போர் தண்ணி வாட்டர் தான். ஸோ இன்லெட்ல கொடுத்து அவுட்லெட்ல எடுக்கும் போது அதோட ஃபீல் வந்து சூப்பராக இருந்துச்சு. ரெண்டாவது நாங்கள் நார்மலாக கையை தேய்ச்சி காமிச்சிருந்திருப்போம் சோப் போட்டு, அப்போ பார்த்தீங்கன்னா நுரையே இல்லை. ரெண்டாவது இவங்களுடைய ப்ராடக்ட்ல இருந்து வந்த தண்ணியில நம்ம கை கழுவும் போது அதுல நிறைய விதமான நுரைகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நிறையவே இருந்துச்சு. டிஃபரன்ஷியேட் நம்ம கண்டுபிடிக்கணும்னு இல்லை, அது பார்க்கும்போதே தெரியுது.
தெரியுது.
நார்மலாக பார்க்குற பர்சனே நல்லாவே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அப்போதான் ஃபீல் ஆச்சு, ஒரு ஆற்று தண்ணியாக இருக்கட்டும், ஒரு ஏரி தண்ணியில போயிட்டு சோப் போட்டு குளிச்சா என்ன ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குமோ அது நம்மளோட ப்ராடக்ட்ல நான் ஃபீல் பண்ணேன் பிரதர் 100%. இப்போ கூட அந்த ஸ்கின் ஸ்மூத்னஸ் இருக்கு. இது உண்மையாவே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீங்க இதுக்கு முன்னாடி கண்டிஷனர் போட்டு ஷாம்பு போட்டு நீங்க தலையை தோட்டும் போது சாஃப்ட் வரும்.
பண்ணாதான் சாஃப்ட் வரும்.
நீங்க இனிமேட்டு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது நீங்க அதெல்லாம் போடவே தேவையில்ல, நேச்சுரலாவே நம்மளால ஸ்மூத்னஸ் எடுக்க முடியும்.
இது தண்ணியில் சாஃப்ட் வரும்.
ஸ்கின் எல்லாமே டேன் எல்லாமே சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவீங்கன்னு நீங்க. நான் சும்மா கொஞ்ச நேரம் கை கழுவுனதுக்கு அந்த ஃபீல்னஸ்ங்கிறது தெரிஞ்சு உண்மையான ஒர்த்து ப்ராடக்ட் ப்ரோ.
ஓகே, ஏன்னா உங்க சப்ஸ்கிரைபருக்கு நீங்க பொய்யா சொல்லக்கூடாது, உண்மையா என்ன இருக்கோ அதை சொல்லணும்.
அது ரியாலிட்டி என்ன இருக்கோ அது நான் சொல்லிட்டேன்.
அதுதான் அப்பதான் எங்களுக்கு அந்த ரியாலிட்டி. ஓகே,
ஸோ ஓப்பன் பிஸ்னஸ்ங்கிறதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதையே ஷேர் பண்ணிடுங்கன்னாங்க. நான் என்ன இருக்கோ அதை சொல்லிட்டேன். ஸோ பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வருத்தப்பட வேண்டிய விஷயமே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டிய விஷயம், நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே A to Z நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா பிரதர்ஸோட நம்பர் தான். ஸோ நீங்க கால் பண்ணுங்க, ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க அட்டன் பண்ணுவாங்க. இந்த வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல ஒரு ரேட்டு, வீடியோல ஒரு பேச்சு, நேர்ல ஒரு பேச்சு, அந்த பேச்சு இங்க இருக்காது 100%.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை இல்லை, இந்த வீடியோவில் பார்க்குற நம்பரில் கால் பண்ணுங்க. கால் பண்ணால் எங்கள் கஸ்டமர் சப்போர்ட் கால் அட்டன் பண்ணிட்டு எங்கள் கஸ்டமர் சப்போர்ட் டீமுக்கு உங்கள் நம்பர்ஸ் எல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணுவோம்.
ஓகே
அவங்க உங்களுக்கு கால் பண்ணிட்டு ப்ராடக்ட் எக்ஸ்பிளனேஷன், உங்களோட லொக்கேஷன், ADDRESS எல்லாத்தையும் அவங்க கன்வே பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் மார்க்கெட்டிங் டீமுக்கு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்னைக்கு வராங்க, எப்போ வராங்கன்றது கொடுத்துருவாங்க. மெயினான ஏரியாவில் எங்கள் டீலர்ஸ் இருக்கிறாங்கன்னா மேக்ஸிமம் 1 or 2 days நாங்கள் ரீச் பண்ணிடுவோம்.
ஓகே
அப்படி கொஞ்சம் இன்டீரியராக இருக்காங்கன்னா ஒரு 3 to 4 days. அதுக்கான நாங்கள் கரெக்டான அப்பாயின்மெண்ட் டேட் சொல்லிடுவோம். சார் எங்களுக்கு இங்கேருந்து அங்கே ரீச் ஆகிறதுக்கு 4 டேஸ் ஆகும், 3 டேஸ் ஆகும் சொல்லிடுவோம். அந்த டேட்டுக்குள்ளே நாங்கள் வந்து உங்களுக்கு டெமோ காமிப்போம். 100% டெமோ ஃப்ரீ தான், அதுக்கு சார்ஜஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. டேரெக்டாக வந்து டெமோ காமிப்போம். உங்களுக்கு ஓகேனா அன்றைக்கே அந்த ப்ராடக்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாலும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி ஓகே
ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணுமோ நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம். அதுக்கு நீங்கள் ப்ராடக்ட்டை பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க. டேரெக்டாக எங்கிட்ட பர்ச்சேஸ் டேரெக்டாக வேணும்னாலும் சில பேர் இந்த ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸ் சில பேர் நீங்கள் அப்சர்வ் பண்ணிருக்கேன். நீங்கள் மார்க்கெட்டில் நிறைய ரொம்ப வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கனால நிறைய பேர் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு ஓகேனா நீங்கள் டேரெக்டாக கேட்டாலும் இங்கேருந்து டேரெக்டாக நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவோம் ப்ராடக்ட்டை. நீங்கள் கூட ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஃபிக்ஸ் பண்ண ரொம்ப டஃப்பான விஷயம் எதுவும் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். நார்மலாக ஒரு பிளம்பரை கூப்பிட்டீங்கன்னா ஒரு 500 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கும் நம்ம கேப்பபிலிட்டி இருக்குது. அதனால பெஸ்ட் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்ஸும் உங்களுக்காக நாங்கள் பண்ணுறதுக்கு காத்துட்டு இருக்கோம். Thank you.
சரி ஓகே மக்களே, இதுக்கு மேல என்ன வேணும்? சரி, இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.